காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டாரத்தில் அமைந்துள்ளது PARANDUR. சென்னை மீனம்பாக்கத்தை தொடர்ந்து பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டுள்ளன. இருபது ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ள PARANDUR விமான நிலையம் இரண்டு ஓடுபாதைகள், ஒரு சரக்கு முனையம் மற்றும் வருடத்திற்கு அறுபது மில்லியன் பயணிகளை கையாளும் நவீன வசதிகளை கொண்டிருக்கும். பசுமை விமான நிலையம் அமைக்க PARANDUR, வளத்தூர், பொடவூர், நெல்வாய், தண்டலம், மடப்புரம், தொடூர், சிங்கிலிப்பாடி, குணகரம்பாக்கம், எடையார்பாக்கம், அக்கமாபுரம், ஏகனாபுரம், மகாதேவி மங்கலம் ஆகிய பதிமூன்று கிராமங்களில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்படுகிறது. நீர்நிலைகள், விளைநிலங்கள் மற்றும் குடியிருப்புகளை அழித்து PARANDUR விமான நிலையம் அமைக்கப்படுவதால் இந்த திட்டத்திற்கு PARANDUR உள்ளிட்ட பதிமூன்று கிராம மக்களும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு PARANDUR விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்பதில் அரசு தீவிரம் காட்டி வருகிறது. கிராம மக்களின் எதிர்ப்பையும் மீறி நிலத்தை கையகப்படுத்தும் பணி நடந்து வருகிறது. இதனால் பதிமூன்று கிராம மக்களும் ஒன்றிணைந்து PARANDUR விமான நிலைய திட்ட எதிர்ப்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர்.
தரிசு நிலம் தேர்வு செய், மாற்று இடம் தேர்வு செய், சோறு போடு மக்களை கூறு போட்டு பார்ப்பதா? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிக்காதே, நீர்நிலைகளை அழிக்காதே, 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 கம்பன் கால்வாய் அழிக்காதே. ஏரோட்ட கூட்டம் நாங்கள், ஏமாற மாட்டோம் நாங்கள். ரத்து செய், ரத்து செய். விவசாயி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேண்டாம், வேண்டாம்.
கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக உண்ணாவிரதம், கருப்புக்கொடி போராட்டம், சாலை மறியல், தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணி, நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போன்ற பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறது PARANDUR விமான நிலைய திட்ட எதிர்ப்பு குழு. பசுமை விமான நிலையத்திற்கு எதிரான குரல் பரந்தூரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் எதிரொலித்தது. பதினோரு கிராம சபை கூட்டங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றியும் PARANDUR விமான நிலைய திட்டத்தை அரசு கைவிடவில்லை. இதன் காரணமாக கிராம சபை கூட்டங்களையே ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து வருகின்றனர் PARANDUR மக்கள். இருப்பினும் PARANDUR, ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். தற்போது இந்த போராட்டம் தொள்ளாயிரத்து ஐம்பது நாட்களை கடந்து நடைபெற்று வருகிறது.
நீர்நிலைகளை அழிக்காதே, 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 கம்பன் கால்வாய் அழிக்காதே.
ஓட்டு போட்ட நாங்கள். ஏமாற மாட்டோம் நாங்கள். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். விவசாயிக்கு எதிரான விவசாயியின் போராட்டம்.
விவசாயியின் போராட்டம்.
இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
ஐம்பது நாள் போராட்டம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள் போராட்டம்.
வேண்டாம், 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 வேண்டாம். காப்போம், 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 காப்போம். விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை காப்போம்.
மதுரை அரிட்டாப்பட்டி கிராம மக்களின் போராட்டத்தை போன்று PARANDUR மக்களின் போராட்டத்திற்கும் வெற்றி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக பரந்தூரிலிருந்து செய்தியாளர் விஜயனுடன் சந்துரு.